கார்த்தி ரேவதி சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான episode வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. பரமேஸ்வரி அம்மா மாட்டுக்கும் மண்டபத்தில் இருக்கிறப்ப நீ இந்த மண்டபத்தில் இருக்கணும், இல்லை நான் இந்த மண்டபத்தில் இருக்கணும், ரெண்டு பேரில் யார் இருக்கணும்னு நீயே முடிவு பண்ணிக்க. அம்மாவெல்லாம் போக சொல்கிறது தப்பு, என்ன நலங்கு வச்ச மாதிரி இதுக்கும் வந்து பர்ஃபார்ம் பண்ணிடலாம்னு நினச்சிங்களா? சரி அப்படின்னா உங்கள் அம்மாவை வச்சுக்கிட்டே இந்த கல்யாணத்தை நல்லபடியாக நடத்துங்க, நான் போகிறேங்கிற மாதிரி சொன்னோன்னே பரமேஸ்வரி வந்து பேசுகிறாங்க பெரிய மனசுபடி. வேணாம்ப்பா, பொண்ணுக்கு பாட்டியை விட அம்மா தான் முக்கியம். நான் என் பிள்ளைய பிரிஞ்சு இருந்ததாக இருக்கட்டும், உன் பசங்க யாரும் அப்படி ஒரு சங்கடத்தை ஃபீல் பண்ண வேணாம், நான் போகிறேன்னு சொல்லிட்டு சோகமாக அவங்க மட்டும் கோயிலில் போய் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் எங்கே போய் நிற்க போகுதுன்னு தெரிலங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறப்ப பசங்கள்லாம் வச்சு மாயாவோட விளையாட்டு ஜாமானை வச்சு விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து இது எல்லாத்தையும் வந்து மாயா எங்கே வந்து சமாளிக்க போகிறோன்னு தெரியலன்னு சொல்லி அப்படியே அந்த பொருளை வந்து தேடிக்கிட்டே இருக்காங்க. நான் கொண்டு வந்தது வச்சு இங்கே ஒரு ஆட்டத்தை ஆடலான்னு பார்த்தா கடைசியில் என்னென்னமோ நடக்குதேங்கிற மாதிரி யோசிச்சுட்ருக்காங்க. பாட்டி உட்காந்துருக்காங்கன்னு சொன்னல கோயிலில், அவர் பக்கத்தில் முருகன் வந்து வந்துடுறாங்க. என்ன பரமேஸ்வரி, உன் பேத்தி கல்யாணத்தில் உன்னால் பங்களிப்பு கொடுக்க முடியலன்னு சொல்லி கவலைப்படுறியா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், நீ எல்லாத்தையும் சொன்ன நடத்தி வைக்கிற, ஆனால் ஏன் என் பேத்தியோட கல்யாணத்தில் என்னால் கலந்துக்க முடியல, மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எல்லா நேரத்துலையும் நானே ஐடியா கொடுக்க முடியுமா? நீ உன் குடும்ப பிரச்சனையெல்லாம் தீரப்போகுது, அதுவும் இன்னும் கொஞ்ச நேரத்துலையே. என்ன சொல்கிற? ஆமாம், அவ்வளோதான் சொல்ல முடியும்னு சொல்லிட்டு சட்டுன்னு வந்து மறைஞ்சு போகிறாங்க. அப்பன்னு பார்த்து சிவகாமிக்கு சம்மந்தப்பட்ட எல்லா விஷயமும் தெரிஞ்ச ஒருத்தர் வந்து அவங்க மாட்டுக்கு வந்து நிற்கிறாங்க. அவங்க குடும்பத்தில் யாருக்கும் ஏதோ ஒரு பிரச்சனை போல், எல்லா உண்மையும் என்னோட இருக்கிறதுனால தான் இப்படியெல்லாம் முருகா என்னை சோதிக்கிறியா, நான் இப்பயே எல்லார்கிட்டேயும் எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லலான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி யதார்த்தமாக திரும்புகிறப்ப இங்கே பரமேஸ்வரி அம்மா வந்து இருக்காங்க. இவங்க கிட்ட எல்லாத்தையும் வந்து சொல்லிடலாம் சிவகாமி சம்மந்தப்பட்ட விஷயம்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வராங்க. அம்மா என்னை மன்னிச்சிருங்க. யாருப்பா நீ, நீ எதுக்கு மன்னிப்பு கேட்குற? நான் ராஜா சேதுபதி கம்பீரமாக உட்காந்துட்டு இருப்பார்ல, ஆமாம் என் புருஷன்தான், அவர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிற இடத்துல நானும் ஒரு முக்கிய பங்கு வ வகிச்சிருக்கேன். யாருப்பா நீ? நான் அப்போ ஒரு அதிகாரியாக இருந்திருக்கேன். சரி, எதுக்கு என்கிட்ட இதெல்லாம் சொல்கிற? தப்பு நடந்துருச்சுமா, சிவகாமி சம்மந்தப்பட்ட விஷயம்லாம் சொல்லணும், அது என்னோட போகக்கூடாது. ஏன் நான் இதெல்லாம் உங்ககிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன்னா, என் குடும்பத்தில் இதனால் ரொம்ப வந்து மனஸ்தாபமாகுது, எந்திரிக்கவே முடியல, அதனால் நான் வந்து எல்லாத்தையும் வந்து சொல்லணும்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. என்னப்பா சொல்கிற, சிவகாமி எதனால் போனாங்கன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு ஒன்றும் புரியலையே. ராஜா சேதுபதியோட முடிவுனால தான் போகிறாங்கன்னு அர்த்தம் இல்லைம்மா, இதுக்கு பின்னாடி வேற ஒரு காரணம் வந்து அமைஞ்சிருக்கு.
அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல இக்கு வச்சு பேசுகிறாங்க. இதை கேட்ட உடனே என்ன சொல்கிற, அப்போனா ஏன் புருஷன் காரணம் இல்லையா? இல்லைம்மா, உங்கள் ரெண்டு குடும்பமும் பிரிஞ்சிருக்கிறதே என்னால் தான். நான் தான் காசுக்கு ஆசைப்பட்டு இப்படியெல்லாம் வந்து எழுதி கொடுக்க வேண்டியதாக போச்சு. அதனால தான் உங்கள் ரெண்டு குடும்பமும் இது நாள் வரைக்கும் பிரிஞ்சிருக்கு. அடா பாவி, என்னையா நீ இப்படி ஒரு நல்ல காரியம் வந்து செஞ்சு வச்ச மாதிரி முன்னாடி வந்து சொல்லிக்கிட்டு இருக்க. இது எத்தனை நாளாக வந்து மறைச்சி வச்சுருக்க? ஏறத்தாழ முப்பது வருஷமாக வந்து மறைச்சி வச்சிருக்கியே, உனக்கு கொஞ்சமாவது அடுக்குமா, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி பரமேஸ்வரி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இதை கேட்ட உடனே மன்னிச்சிருங்க, தப்பு தான், முப்பது வருஷமாக இந்த உண்மையை உங்கள்கிட்ட சொல்லாமல் விட்டுட்டேன், என்னை மன்னிச்சிருங்க, என்கிட்ட சொல்லி என்ன பிரயோஜனம், தயவு செஞ்சு இதை மற்ற இடத்துல வந்து சொல்லணும்னு சொல்லிடாதீங்க. உங்கள் குடும்பத்தில் யாருக்கோ ஒருத்தருக்கு தெரிஞ்சால் போதும். இந்த விஷயத்தையும் உங்கள் மூத்த பேரங்கிட்ட சொல்லிடுங்க, அவன் எல்லாத்தையும் வந்து சமாளிச்சுப்பான், என்னை விட்டுருங்க, ஏன்னா இதுக்கு பின்னாடி இருக்கிறது ஆள் யார் தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது சிவனாண்டியும் அவங்க சித்தப்பாவும் வராங்க. அவங்கள பார்த்தோன்னே வந்து வேக வேகமாக வந்து ஓடி போகிறாங்க. இனிமேட்டு எல்லா விஷயமும் வந்து தெரிஞ்சிச்சுன்னா கஷ்டமாயிடும், நான் தான் சொன்னேன்னு எக்காரணம் கொண்டும் வெளியில் வந்து சொல்லிடாதீங்க, ஆனால் இதுதான் உண்மை அப்படின்னு சொல்லிடுறாங்க. இல்லாட்டி என்னால் எங்கேயுமே வந்து நடமாட முடியாதுன்னு சொல்லிட்டு வேக வேகமாக ஓட ஆரம்பிச்சிடுறாங்க அங்கேருந்து. என்னப்பா இவன் மாட்டுக்கு இங்கேருந்து போகிறான், தெரியலையே எதுக்காக போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன ஏதுன்னு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு வீட்டில் கொஞ்சம் அவசரமான வேலை இருக்குது, அதனால தான். இவன் ஆல்ரெடி எல்லாத்தையும் சொல்கிறேன்னு சொல்லிகிட்டு இருக்கான், இப்போ வேறு பாட்டமாக இருக்கா, கோயிலில் ராஜா சேதுபதியோட குடும்பத்தில் யாராவது இருக்காங்களான்னு பார்க்கணுன்னு சொல்லிட்டு இங்கேயும் அங்கேயும் வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து பரமேஸ்வரி சோகமாக உட்காந்துட்டு இருக்காங்க. இவன் ஓடுறத பார்த்தா இங்கே பரமேஸ்வரி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, என்ன முடிவெடுத்தாங்கன்னு தெரிலங்கிற மாதிரி திங்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறப்ப ராஜராஜன் மட்டும் சோகமாக உட்காந்துட்டு இருக்காரு. என்ன செய்யணும் ஏது செய்யணும்னு தெரியாமல். ஒரு பக்கம் கார்த்தி நவீனை கூட்டிகிட்டு வரலான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் அங்கே நீதிபதி வர மாதிரியே தெரில. அவங்களுக்கு ஃபோன் அடித்து பார்க்குறாங்க. இல்லைப்பா, நான் காலையில் தான் வர முடியும், நீங்கள் சொன்னால் மட்டும்தான் நவீன் வெளியில் வர முடியும், நவீன் வெளியில் வந்தால் மட்டும்தான் எங்களால் கல்யாணத்தை தடபுடலாம் வந்து பண்ணி முடிக்க முடியும், இல்லாட்டி தலைகீழ எல்லாமே மாறி போயிடும், தயவு செஞ்சு நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு தான் ஆகணுங்கிற மாதிரி கெஞ்சுறாங்க. சரிப்பா, காலையில் நான் வந்ததுக்கப்புறம் பார்த்துக்கலாம், இப்போதைக்கு என்னால் ஊர்லேருந்து கிளம்ப முடியாதுன்னு சொல்லிட்டு ஃபோனை அவருக்கு மட்டும் வச்சுட்டாப்புல. என்ன சொன்னாருங்கிற மாதிரி கார்த்தியோட வழக்கறிஞர் வந்து கேட்ட உடனே ஃபோனில் பேசின எல்லா தகவலையும் வந்து சொல்கிறாங்க. இதுக்கு மேலே கஷ்டம்தான்ப்பா, காலையில் அவர்கிட்ட வந்து நம்ம சொல்லி புரிய வச்சு அதுக்கப்புறம் நவீனை கூட்டிகிட்டு வந்து ரொம்ப பரபரப்பாக தான் போக போகுது. காலையில் கொஞ்சம் தாமதமானால் கூட எல்லாமே தலைகீழ ஆக போகுதுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப அருமையாக மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.